வீட்டில் ஒரு துடைப்பமும் ரெண்டு சாரியும் இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். நிறைய காசை நம்ம மிச்சம் பண்ணலாம். திடீர்னு நம்ம எமர்ஜென்சிக்கு கூட இதே மாதிரி செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்காக நான் வந்து ரெண்டு சாரீ எடுத்துக்கிறேன். நீங்கள் காட்டன் சாரீ எடுத்தாலும் சரி அல்லது நார்மல் சாரீ எடுத்தாலும் சரி, உங்ககிட்ட எந்த சாரீ இருந்தாலும் அதை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே ஒரு துடைப்பமும் எடுத்து வச்சுக்கலாம். வீட்டில் பழசு சாரீ, பழைய நைட்டிஸ்லாம் நம்மக்கிட்ட நிறைய இருக்கும். அந்த டைமில் இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ஈஸியாக நம்ம வேலையும் முடிக்க முடியும். இப்போ ஒரே ஒரு சாரியை மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதோட முந்தான பகுதியை இதே மாதிரி நம்ம சின்ன சின்னதாக எடுத்துக்கணும். ஃப்ளீட்ஸ் எடுக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி சின்ன சின்னதாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். பெரிய ஃப்ளீட்ஸாக எடுக்காமல் சின்னதாக எடுத்துகிட்டு இதே மாதிரி நம்ம சேர்த்து பிடிச்சிக்கலாம். அந்த இடத்துல சின்னதாக ஒரு ரப்பர் பேண்ட் ஒன்று போட்டு விட்டுக்கோங்க, இது அவிழாமல் இருக்கிறதுக்காக. அல்லது நீங்கள் இந்த இடத்துல கயிறு கூட வச்சு கட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சாரியில் இருந்த வேலையே முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம இன்னொரு சாரீ எடுத்துக்கலாம். அந்த சாரிலையும் முனை பகுதியை இதே போல் எடுத்துகிட்டு நம்ம ஃப்ளீட்ஸ் எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி விரலில் சின்னதாக எடுத்துகிட்டு இதே போல் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு ரப்பர் பேண்ட் ஒன்று எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சிட்டு அந்த இடத்துல இதே போல் ஒரு ரப்பர் பேண்ட் ஒன்று போட்டு விட்டுக்கலாம். அவ்வளோதான். வீட்டில் ஒரே ஒரு துடைப்பம், இதே போல் ரெண்டே ரெண்டு சாரீ, கூடவே ரெண்டு மூணு ரப்பர் பேண்ட், அவ்வளோதான். இப்போது ரெண்டு இடத்துலையும் நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டோம். ரெண்டு சாரியில் நம்ம போட்டு விட்டுருக்கக்கூடிய இந்த ரெண்டு பகுதியையும் கையிலே இந்த மாதிரி சேர்த்து பிடிச்சிட்டு அந்த இடத்துல நம்ம ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுக்கலாம். ஸோ இந்த நம்ம சேர்த்து வச்சுருக்கக்கூடிய இந்த சாரீ பிரியாமல் இருக்கும். அதுக்காக ஒரே இடத்துல நம்ம இந்த மாதிரி போட்டு விட்டுக்கிறோம். இப்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய துடைப்பம் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த துடைப்பத்தில் முனை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கை வச்சு பிடிப்போமே அந்த இடத்துல அந்த நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த சாரியை இதே போல் சேர்த்து வச்சுட்டு மறுபடியும் இந்த ரப்பர் பேண்டை சேர்த்து விட்டுக்கலாம். இப்போது சாரியை துடைப்பம் கூட நம்ம சேர்த்து வச்சுட்டோம். இதனால் அந்த சாரீ அந்த துடைப்பத்துலேருந்து விலகாமல் அப்படியே இருக்கும். இப்போ இந்த ரெண்டு சாரியையும் ஸ்ட்ரைட்டாக இப்படி பிடிச்சி வச்சுட்டு இதே மாதிரி நம்ம திருகி விட வேண்டியதுதான். இப்படி நம்ம திருகும்போது அந்த துடைப்பம் கொஞ்சம் மூவ் ஆகிற மாதிரி, அதாவது அங்கேயும் இங்கேயும் அசங்குற மாதிரி இருந்ததுன்னா ஒரு சைடில் காலையே வச்சு நீங்கள் பிடிச்சிக்கலாம். முதல்ல இதே போல் நம்ம சுற்றும் போது துடைப்பமும் வர்ற மாதிரியே இருக்கும். அதனால் கொஞ்சம் மெதுவாகவே பிடிச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தூரத்துக்கு இதே மாதிரி நம்ம சுற்றி எடுத்ததோ எல்லாம் இதே போல் நமக்கு சுருங்கி வந்துடும். அதுக்கப்புறமா இந்த துடைப்பத்தை இதே போல் நம்ம வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கலாம். ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய இந்த பகுதியையும் நம்ம சுற்றி விட்டுக்கலாம். இதே போல் மறுபடியும் சுற்றி விட்டுட்டு நல்லா டைட் ஆனதுக்கப்புறம் இந்த துடைப்பத்தில் இதே போல் நம்ம சுற்றி விட்டுக்கலாம். இந்த துடைப்பம் கொஞ்சம் நகராமல் இருக்கிறதுக்காக கால் வச்சு ஒரு இடத்துல மட்டும் இந்த மாதிரி அமுத்தி கொடுத்தோன்னா துடைப்பம் அதே இடத்துல இருக்கும். இப்போது சாரீ வச்சு மறுபடியும் நம்ம சுற்றி விட வேண்டியதுதான். சாரீ கொஞ்சம் நீளமாக இருக்கும். எந்த அளவுக்கு நீளமாக அது இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி டைட் பண்ணி பண்ணி இந்த துடைப்பத்தில் சுற்றி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது மிச்சம் இருக்கக்கூடிய பகுதியையும் நம்ம இதே போல் சுற்றி விட்டுக்கலாம்.
வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய சாரீ, வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய வேஷ்டி, வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய நைட்டி, இப்படி எது இருந்தாலும் நம்ம இதே மாதிரி செஞ்சுக்கலாம். நைட்டி இருந்தால் கூட நீங்கள் இதே போல் செஞ்சுக்கலாங்க. அதோட முனைப்பகுதியில் நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்து அந்த ரப்பர் பேண்ட் போட்டு விட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி நைட்டிலையும் நீங்கள் ஓரத்தில் இதே மாதிரி சின்ன ஃப்ளீட்ஸ் எடுத்து ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுக்கணும். இப்போது சாரியை முழுசாகவே நம்ம வந்து ஓரளவுக்கு அதை வந்து சுற்றி எடுத்துட்டோம். எல்லாத்தையும் சுற்றுனதுக்கப்புறமா இதே போல் நம்ம அந்த துடைப்பத்தில் சுற்றி எடுத்து வச்சுக்கிறோம். இதே போல் இருக்கும் நமக்கு. எல்லாம் சுற்றி முடிச்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுங்க. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் கை வச்சு இதே போல் நம்ம சுற்றி இருக்கிறதையே பிரித்து விட்டுக்கலாம். இதனால் நமக்கு வந்து அது ஒரேடியாக அவிழ்ந்து வருமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை. அது அவிழ்ந்தெல்லாம் வராது. ஏன்னா ஒரு சைடில் நம்ம வந்து ரப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணி விட்டுருக்கோம், அது அப்படியே தான் இருக்கும். இப்போ நமக்கு தேவைப்படுறது சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய ரெண்டு மூணு துணிகள் தான். சின்ன சின்ன துணிகளாக பார்த்து பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது சாரியோட முனைப்பகுதி வரைக்கும் நம்ம சுற்றி வச்சுருக்கிறோம். அந்த இடத்துல முதல்ல ஒரு கட்டு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் இடைவெளி விட்டு மறுபடியும் இதே போல் ஒரு கட்டு கொடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம நாலு கட்டு அஞ்சு கட்டு கூட கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நாலு இடத்துல இதே போல் கட்டு கொடுத்துக்கிறேன். ஜஸ்ட்டு நம்ம சுற்றிட்டு அதை வந்து அவுழ்த்து விட்டுட்டு இந்த காட்டன் துணியை அதில் கட்டி வச்சுக்கிறோம். அவ்வளோதான். இவ்வளோ செஞ்சாவே நம்ம வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ கடைசியாக இன்னொன்று இருக்குது, அதையும் வந்து இது கூட இப்படியே நம்ம கட்டி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. சாரியில் இதே போல் நம்ம நாலு இடத்துல கட்டி விட்டுட்டோம். இப்போது நம்ம முனைப்பகுதியை இதே போல் சுருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஜஸ்ட் அந்த முனைப்பகுதியை மட்டும் நம்ம சுருட்டி எடுத்துக்கிறோம். முக்கியமாக அந்த லாஸ்ட் எண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம ஒரு கட்டு கொடுத்துருக்குறோம். அதோடு சேர்த்து தான் நம்ம சுருட்டி எடுத்துக்கிறோம். இதுதான் நீங்கள் முக்கியமாக கவனிச்சிக்க வேண்டிய இடம். இந்த இடத்த நம்ம சுற்றி எடுக்கும்போது நம்ம ஏற்கனவே கட்டியிருக்கக்கூடிய அந்த துணி இருக்கு இல்லைங்களா, அதுவும் சேர்ந்து சுற்றி வரும். அப்படி சுற்றி வரும்போது மிச்சம் இருக்கக்கூடிய அந்த நம்ம சுருட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சாரீ கூட சேர்த்து நம்ம கட்டி விடணும். உங்களுக்கு பார்க்கும்போது புரியும். நான் வந்து சொல்கிறத விட நீங்கள் வந்து நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தானாகவே புரிய ஆரம்பிக்கும். இதை மறுபடியும் நம்ம இதே போல் சுற்றி எடுத்துக்கிறோம் பாருங்கள். ஓரளவுக்கு நம்ம இதே போல் சுருட்டி சுருட்டி எல்லாத்தையும் கட்டி எடுத்துட்டோம். மிச்சம் இருக்கக்கூடிய துணி அப்படியே தான் இருக்கும் பாருங்கள். நடுப்பகுதியில் நமக்கு எந்த துணியும் அப்படி நீண்டுட்டு இருக்காது. நம்ம எந்த இடத்துல கட்டி முடிக்கிறோமோ அந்த இடத்துல மட்டும் துணி மிச்சம் இருக்கக்கூடிய துணி அப்படியே நீண்டுட்டு இருக்கும். அதை இதே போல் நம்ம கட்டி எடுத்துகிட்டே வர வேண்டியதான். அதே போல் நம்ம சுருட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த சாரியையும் சேர்த்து சுருட்டி எடுத்துகிட்டு வரோம். அந்த துணியையும் சேர்த்து கட்டி விடுறோம். இப்போ பாருங்கள், கடைசியாக நமக்கு இதே மாதிரி தான் இருக்கும். இதே போல் இன்னும் கொஞ்சம் அந்த சாரீ சுருட்டி வச்சது இருக்குது, அப்படியே நம்ம சுற்றிட்டு வர வேண்டியது தான். அவ்வளோதான்.
நம்ம வீட்டில் பழைய சாரீஸ் நிறையவே இருக்கும். ஆனால் அந்த பழைய சாரீஸை வச்சு மேட் நம்ம தைக்க முடியும், மேட் பண்ணலாம் அப்படின்னு கூட நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். அந்த மாதிரி மேட் தைக்கிறோம் அப்படின்னா கூட அதுக்கு நம்ம ஊசி வச்சு தையல் போட்டு அது ரொம்ப கஷ்டமான இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம தைக்கிறதுக்கும் அவசியம் கிடையாது. சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த துணி வச்சு கட்டி முடிச்சிட்டா போதும். எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி இது அவ்வளவும் செய்யாது. இப்போ எல்லாத்தையும் ஓரளவுக்கு கட்டி முடிச்சிட்டோம். இதோட ஃபைனல் ரிசல்ட்டை நீங்களே பார்த்து ரொம்ப ஷாக் ஆவீங்க. ஏன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா இடத்துலையுமே நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே கொஞ்சம் கலர்ஃபுல்லான சாரீ பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஹாலில் கூட போட்டு வைக்கலாம். இப்போது ஃபுல்லாகவே நம்ம கட்டி முடிச்சிட்டோம். இது செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான். நம்ம வந்து சொல்கிறதால தான் அந்த வந்து ஸ்டெப்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஒரு டைம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ்லேயே நாம் இதை செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ தாங்க. நம்ம கட்டி முடிச்சுட்டு வெளியே கொஞ்சம் துணி, நம்ம கட்டி வச்சுக்கக்கூடிய துணி நீண்டுட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த துணியெல்லாம் நம்ம கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். அல்லது நம்ம அதுலேயே கட்டி சுருட்டி வைக்கணும். பார்க்குறதுக்கு அழகாகவும் நல்லா நீட்டாகவும் இருக்கும். வீட்டில் காட்டன் சாரீஸோ அல்லது பழைய சாரீஸோ இருந்தால் கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும்.